நெஞ்சோரமா ஒரு காதல் துளிரும் போது கண்ணோரமா சிறு கண்ணீர் துளிகள் ஏனோ கண்ணாலனே என் கண்ணால் ஒன்ன கைதாக்கிட நான் நினைச்சேனே. கண்ணீரில ஒருமை போலவே உன்னோடு சேர துடிச்சேனே.
வச்சுக்க வச்சுக்க வா இடுப்புல, இந்த பச்சை கிளி சுத்துது ஏன் கிறுக்குல.
ஏ சுத்திக்க சுத்திக்க வா சுருக்குல, என்ன தூக்கி போட்டு பிடிச்சுக்கடா கடுக்கல.
நான் 18 பட்டிக்கு ராசா, என் நகைப்பட்டு மலராதோ ரோசா.
நான் 18 பட்டிக்கு ராணி, என்ன எங்காச்சும் கூட்டிட்டு போனி.
கும்முனுதா கும்முனுதா கும்மா குத்து குத்து,
நீ கம்முனுதா கம்முனுதா வாய கொஞ்சம் பொத்து.
என்னமோ தெரியலடி, கொஞ்ச நாளா ஒரு மார்க்கமா தான் இருக்கேன்.
Thank you.
பாத்துக்கிறேன்.
நீ வந்து போனதாலா
உயிர் சுட்டாலும் சுகம் என்ன, நீ இன்பமான
ஐயோ ஐயோ உன் கண்கள் ஐயோ, உன் கண்கள் கண்ட நேரத்தில் எல்லாமே ஐயோ.
டண்டனக்கா நக்கா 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 டண்டனக்கா நக்கா டண்டனக்கா நக்கா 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 டண்டனக்கா நக்கா டண்டனக்கா நக்கா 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 டண்டனக்கா நக்கா டண்டனக்கா நக்கா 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 டண்டனக்கா டண்டனக்கா நக்கா நக்கா டண்டனக்கா.
ஆல் கேர்ள்ஸ் எவ்வளவு பிடிக்கும் இவரை? ஆமா ஆமா ஆமா. அதாவது நான் எப்போதுமே சொல்றது தான், இவர் திறமை மேல இவருக்கு இல்ல பயம், அதனால தான் இவர் தொட்டதெல்லாம் ஜெயம். அண்ணே ஒரு விஷயம் சொல்ல ஞாபகம் இருக்கா? ஹாலிவுட்டுக்கு ஒரு கிறிஸ்டபர் நாலன், கோலிவுட்டுக்கு எங்க Rajaraja Cholan.
Hey, yes, let's welcome ever charming and dashing our hero Jayam Ravi.
Welcome welcome.
நிறைய பேசணும், நீங்க உங்களோட சீட்ல போய் ஜாலியா உட்காந்துக்கோங்க.
யா, உங்களுக்காக ஒரு சிம்மாசனம் நாங்க வச்சிருக்கோம், enjoy பண்ணுவோம்.
Thank you, thank you, thank you,
அதை தடுப்பேன் நான் சுடும் தீமைகளை.
அண்ணே happy Pongal.
thank you. உங்களுக்கும் அனைவருக்கும், Kalaignar TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
ஆ ஓகே. ம் சூப்பர்.
எல்லாருக்கும் வந்து இது வந்து ஒரு நியூ இயர் பொங்கல் விஷ் எல்லாத்துக்குமே சொல்லுவாங்க. பட் நான் வந்து ஸ்பெஷலா ஒரு வாழ்த்துக்கள் உங்களுக்கு சொல்லியே ஆகணும். அதாவது 20 years of Jayam Ravi.
ஏ அதாவது சொல்லி ஆகணுண்ணே, 2 decades ஆனாலும் இன்னும் டிகேடே ஆகாம அதே அழகு அதே பொலிவோட இருக்கீங்க.
Thank
சும்மா சொல்லக்கூடாது, அந்த இளம் புயல் அப்படிங்கிற பேருக்கு ஏற்ற மாதிரியே இளம் புயலாக தான் இருக்கீங்க. பட் கொஞ்சம் திரும்பி பார்க்கும்போது இந்த கடந்து வந்த பாதையை நினைச்சு பார்க்கும்போது எப்படி இருக்கு?
you. கொஞ்சம் பயமாக தான் இருக்குது.
ஆ
ஏன்னா இவ்வளோ நாள் வந்து ஒரு எனர்ஜி இருக்கும், அது வந்துருச்சு. அந்த எனர்ஜி இன்னும் அப்படியே இருக்கணும்னு ஒரு ஆசை எனக்கு, வேறு எதுவுமே இல்லை.
ஆ
அந்த எனர்ஜி வந்து தக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்.
ம்
ஆனால் அவங்க எல்லாம் இருக்கும்போது <laughs> அந்த
ஏய்,
நீங்க சொன்ன மாதிரி
எனர்ஜி எப்பவுமே கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக இதே மாதிரி இன்னொரு 20 வருஷமோ எவ்வளவோ போயிட்டே இருக்கும்.
இன்னும் 200 வருஷம் இப்படியே தானே இருப்பீங்க.
<laughs>
அதுக்கு வந்து நாங்கள் வந்து ஆண்டவனை வந்து வேண்டிக்கிறோம்.
எஸ், முக்கியமான ஒரு விஷயம் ஒரு நடிகருக்கு வந்து பாத்தீங்கன்னா 20 இயர்ஸ் கடந்து வரும்போது நிறைய பேர் வந்து இந்த காசிப்பு, இந்த டாக்ஸிக் மீம்ஸ் எல்லாம் மாட்டுவாங்க. பட் ஜெயம் ரவி அவர்கள் வந்து இந்த 20 வருஷம் வந்துட்டு ஒரு செட் ஆஃப் ஃபேமிலி கூடவே இருக்கிறீங்க. உங்களை பத்தி எதுவுமே வெளியில வந்து ஒரு டாக்ஸிக்கா வந்ததே கிடையாது. என்னைக்குமே ஒரு எவர் லவ்விங் எவர் சாமிங்கா எப்படி உங்களால இருக்க முடியுது?
இல்லை அவ்வளோ நல்லவனாடா நீ அப்படிங்கிறத சிம்பாலிக்கா கேட்குறாங்க.
இல்லை, அதுதான் வராமல் இருக்காது யாருக்குமே, வந்துட்டு போயிடும்.
ஆ
அது வந்து வரும்போது நம்ம பிடிச்சி வச்சுக்கிட்டா தான் போகாது, வரும்போது கண்டுக்கவே இல்லைன்னா அது பாட்டுக்கு போயிடும். ஸோ அதனால I think positivity தான் ஒன்லி ரீசன் நான் இவ்வளோ தூரம் சஸ்டெயின் ஆகிறேன்.
ஓகே,
எந்த விதமான ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸும் இல்லாதது வந்து I think இந்த பாசிட்டிவ் ஷீல்டு இருக்கிறதுனால தான்.
சூப்பர். பி பாசிட்டிவ் அப்படின்னு சொல்றாரு. ஒரு தேங்கிங் நோட் அப்படின்னு சொல்லலாம். 20 years of Jayam Ravi. So இந்த நேரத்தில் நீங்கள் யாருக்கெல்லாம் thank பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லை, முதல்ல வந்து என்னுடைய directors, all my directors, success கொடுத்தவங்களோ success கொடுக்காதவங்களோ, success தான் அவுட்கம்னு கிடையவே கிடையாது.
ah
Learning is an outcome. So நிறைய லேர்னிங் இருக்குது எனக்கு அவங்கக்கிட்ட. அப்புறம் என்னுடைய டெக்னீஷியன்ஸ் எல்லாம் 24 கிராஃப்ட் இருக்கு இல்லையா, அதில் இருக்கிற எல்லாரும் என் கூட ஒர்க் பண்ண எல்லாரையும் நான் thank பண்ணணும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் தாண்டி அஃப்கோர்ஸ் பேரண்ட்ஸ், என் ஃபேமிலி, ஒய்ஃப் அண்ட் சில்ட்ரன், அவங்க எல்லாரும். அண்ட் இந்த மாதிரி சினிமா இல்லாமல் என்னை பாப்புலரைஸ் பண்ணி என்னை செலிப்ரேட் பண்ண மீடியா சேனல்ஸ் எல்லாருக்குமே வந்து என்னுடைய நன்றியை சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ம் ஆ Yeah ஆ.
You guys celebrate me literally. Yes. இதெல்லாம் தாண்டி ஃபேன்ஸ், அவங்க இல்லைன்னா வந்து எதுவுமே கிடையாது, இது எதுவுமே கிடையாது. ஸோ அவங்க எல்லாரையும் thank பண்ணிக்கணும்னு நான் நினைக்கிறேன்.